சேலத்தில் ஒரு பெண் தந்த புகாரின் பேரில் கைது செய்யப்பட்ட பூபதி என்ற கைதி சிறையில் இருந்தபடியே அந்த பெண்ணிடம் திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என சமரசம் பேசும் ஆடியோ வெளியானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குட்கா கடத்தல், பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல குற்றங்களில் கைது செய்யப்பட்டுள்ள பூபதி பல பெண்களை ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. தற்போது வெளியான ஆடியோ மூலம் சேலம் மத்திய சிறையில் கைதிகள் செல்போன் உள்ளிட்ட வசதிகளை பயன்படுத்தும் நிலை உள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
எங்கேயுமே போலங்கிறீங்களா?
பொண்டாட்டி நான் சொல்லட்டுமா? எந்த விஷயம் அவங்க சொல்ற எந்த ஒரு விஷயத்துக்குமே இது கிடையாது பொண்டாட்டி, சரியா? நீ எப்படி நம்ம எப்படி சொன்னோமோ, நம்ம உண்டு நம்ம குழந்தை உண்டு நம்ம வாழ்க்கை உண்டு, நம்ம பாட்டுக்கு வாழ போறோம் பொண்டாட்டி.
என்ன எதுக்கு ஏமாத்துனீங்கன்னு தான் கேக்குறேன்.
விதி பொண்டாட்டி நான் என்னைக்கு பொண்டாட்டி நான் உன்னை
எதுக்கு இத்தனை பொய்? இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, என்ன புடிக்கலன்னா புடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்க போயிருந்திருக்கணும். இந்த மாதிரிலாம் எதுக்கு சீட் பண்றீங்க?
பொண்டாட்டி என் உயிருடா, நான் உன் பேரை பச்சை குத்துவனா பொண்டாட்டி, நீ என் பேரை பச்சை குத்துவியா பொண்டாட்டி? நீயே சொல்லு.
அப்ப எடுத்த போட்டோ எல்லாம் இல்லங்கிறீங்களா?
முதல்ல அதை புரிஞ்சு. அது என்ன இதுல அவங்க அமைச்சிருக்காங்க, என்ன இதுன்னு தெரியாது பாப்பா, சரியா?
ஏங்க என்ன இதுல எடுத்தாலும் உங்க கூட தானே எடுத்திருக்காங்க.
உனக்கு எப்படின்னு தெரியும்ல அம்மு.